அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சஹாபாக்கள்ல எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதுல 4 பேர் குர்ஆனை நன்கு தேர்ச்சி பெற்றவர்களா இருக்காங்க. அந்த 4 பேர்ல ஒருவர் தான் யாருன்னா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இவங்க எந்த அளவுக்குன்னு சொல்ல போனா, இவங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஏழ்மையான ஃபேமிலியில பனு ஹுசைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்துல பிறக்குறாங்க. இவங்களோட வாலிப வயசுல உக்பாவுடைய ஆடுகளை மேய்ச்சிதான் அவங்க வாலிப பருவத்தை கடக்குறாங்க. அதாவது இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட முதல் 6 நபர்ல இவங்களும் ஒருத்தவங்க. அதாவது 6வது இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அல்லாஹ் தஆலா எப்ப சூரா ரஹ்மான இறக்குறானோ அப்ப ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, யார் அஹ்லுல் மக்கா, அதாவது மக்காவாசிகளுக்கு போய் சூரா ரஹ்மான ஓதி காட்டுறீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க போது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தான் 3 டைமும் முன் வராங்க. ரசூலுல்லாஹ் 3 டைம் கேக்குறாங்க, 3 டைம் நான் போய் ஓதி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முன் வராங்க. ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. அனுமதி கொடுத்தவனே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு போய் காபால நின்னு சூரா ரஹ்மான ஓதுறாங்க. அதை கேட்டு அபூ ஜஹல் கோபத்துல வந்து இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்கள அடிச்சிடுறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அடிச்சவனே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு காதுல இருந்து ரத்தம் வர ஆரம்பிக்குது. அவங்க அழுதுகிட்டே ரசூலுல்லாஹ் கிட்ட போறாங்க. ரசூலுல்லாஹும் அவங்க நிலைமையை பார்த்து ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்துல சிரிச்சுக்கிட்டே இறங்கி வராங்க. அதை பார்த்து ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இப்படி இவ்வளவு ஒரு கஷ்டத்துல அழுதுகிட்டு இருக்கும்போது நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களே என்னன்னு சொல்லி கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இதற்கான கூலி எங்க விரைவில் அறிவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அதுதான் என்னன்னா, சொர்க்கவாசிகள்னு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 பேர்ல இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவரா இருக்காங்க. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து குர்ஆன்ல அதிகமான தேர்ச்சி பெற்றவங்களா இருக்காங்க. இவங்க வந்து மதீனால ஒரு மஸ்ஜிதுக்கு பின்னாடி வாழ்ந்ததா சொல்லப்படுது. அந்த மஸ்ஜிதுக்கு அப்புறம் ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு அடிக்கடி இவங்களும் இவங்க தாயாரும் போயிட்டு வருவாங்கன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு பணியாளா இவங்க வந்து இருந்திருக்காங்க. எந்த அளவுக்குன்னா ரசூலுல்லாஹ் நைட் பகல் நேரத்துல தூங்கும் போது அவங்கள வந்து கரெக்டான டைம்க்கு எழுப்புறது, ரசூலுல்லாஹ் ஒழு செய்யறதுக்காக அந்த தண்ணீர் பாத்திரத்தை ரசூலுல்லாஹ் தேவையான விஷயங்களை எடுத்துட்டு வர்றது, ரசூலுல்லாஹ் வந்து ஒரு பயணத்துக்கு போறாங்கன்னா ரசூலுல்லாஹுடைய கைத்தடி, அவங்க பல் தேய்க்கிற குச்சி, உழு செய்யக்கூடிய பாத்திரம் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ்க்கு என்னெல்லாம் தேவை அதெல்லாம் எடுத்துட்டு போற பொறுப்பு அவங்களுக்கு தான் இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து தன் கைப்பட 70 சூறாக்களை தன் கைப்பட எழுதி வச்சிருந்தாங்க. சுப்ஹானல்லாஹ். இன்னும் இவங்களுக்கு எல்லாம் குர்ஆன்ல அதிகமான விளக்கங்களை கொடுத்திருக்கான். எந்த அளவுக்குன்னு சொல்ல போனா சஹாபாக்கள் நிறைந்த ஒரு சபையில இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா எந்த சூறாவை எதுக்காக இறக்குனா, எந்த சூறால என்ன நன்மை இருக்கு அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்லும் போது எந்த சஹாபாக்களும் அதுக்கு மறுப்பு கூறாம அமைதியா இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. சுபஹானல்லாஹ். ஒரு டைம் ரசூலுல்லாஹும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஒரு மஸ்ஜித்ல உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, யா இப்னு மஸ்ஊதே, எனக்கு சூரத்து நிசாவை ஓதி காட்டுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க தானே அதை எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, நான் எப்படி உங்களுக்கு அதை ஓதி காட்டுறதுன்னு சொல்லி கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பரவாயில்ல நீங்க ஓதி காட்டுங்க. அவங்க ஓதுறாங்க. சுபஹானல்லாஹ், அவ்வளோ அழகா கிராத்தா ஓதுறதை கேட்டு ரசூலுல்லாஹ் அப்படியே மெய் மறந்து சிலிர்த்து அப்படியே உட்கார்ந்துறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு குரல் வளத்தை கொடுத்திருந்தானே, அந்த குரல் வளத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்க குர்ஆனை கிராத்தாவும் அழகாவும் ஒரு ஈர்ப்போட ஓதி இருப்பாங்க. இந்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் குர்ஆனை எப்படி இறக்குனானோ அப்படி யாரெல்லாம் ஓத ஆசைப்படுறீங்களோ அவங்க இப்னு மஸ்ஊதை பின்பற்றி ஓதுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவங்க குர்ஆனை கிராத்தா அழகா தஜ்வீத் முறைப்படி ஓதிருப்பாங்க. சுபஹானல்லாஹ். இன்னும் உங்களுக்கு ரசூலுல்லாஹ் நிறைய சிறப்புகளை கொடுத்திருக்காங்க. எப்படின்னா, இவங்க குர்ஆன்ல மட்டும்தான் தேர்ச்சி பெற்றவங்களா அப்படின்னா கிடையாது, ஹதீஸ்கள்லயும் நன்கு தேர்ச்சி பெற்றவங்க. இவங்க தன்னோட வாழ்க்கையில மொத்தம் 848 ஹதீஸ்களை மனப்பாடம் பண்ணி அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஒரு ஹதீஸ் இவங்க அறிவிக்கிறாங்கன்னா சும்மா சாதாரண ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு போயிட மாட்டாங்க. அது ஒரு பயத்தோட அச்சத்தோட உடல் நடு நடுங்க, அவங்களுடைய கண்கள் எல்லாம் அவங்களுடைய வேர்வை ஃபுல்லா வந்து உடம்பு ஃபுல்லா வேர்வை வருமா, அந்த அளவுக்கு ஒரு நடு நடுங்கி இந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் இப்படியும் சொல்லியிருக்கலாம், இதுக்கு மேல கூடுதல் குறைவா சொல்லியிருக்கலாம் ஒரு எச்சரிக்கையா சொல்லுவாங்க. ஏன்னா ஹதீஸ்ங்கிறத நம்ம வந்து எந்த ஒரு வார்த்தையும் குறைச்சியோ கூடுதலாவோ சொல்லக்கூடாது, அதுல இருக்கிறத அப்படியே சொல்லணும், இவ்வளவு எச்சரிக்கையா சொல்லுவாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, இப்னு மஸ்ஊத் என்னுடைய உம்மத்துக்கு எது நல்லதுன்னு சொல்றாங்களோ அதை நானும் என்னோட உம்மத்துக்கு நல்லதுன்னு சொல்றேன். இப்னு மஸ்ஊத் என்னுடைய உம்மத்துக்கு எதெல்லாம் வந்து தப்பு தீங்கு அதை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்களோ அதை நானும் ஒப்புக்கொள்றேன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. இதனாலதான் ஹனஃபி மத்ஹபுடைய அதிகமான சட்டங்கள் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிச்ச ஹதீஸை வச்சுதான் எடுத்திருப்பாங்க. நீ எந்த அளவுக்குன்னு சொல்ல போனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, நான் எந்த ஒரு சஹாபாக்கள் கிட்ட என்னுடைய கருத்தை கேட்காம ஒரு தலைவரை நியமிக்கணும்னா அது கண்டிப்பா இப்னு மஸ்ஊத் தான் நான் வந்து நியமிப்பேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கலீஃபாவா இருந்தும் போது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்களுக்கு காபாவை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பும் தீனை எத்தி வைக்கக்கூடிய பொறுப்பும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல இந்த குர்ஆன் வந்து தொகுக்கப்பட்டுச்சு. அப்படி தொகுக்கப்படும் போது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு மக்கால இருக்காங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவோ மதீனால இருக்காங்க.
இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜைத் பின் சாபித் ரலியல்லாஹு அவங்க இந்த குர்ஆனை திரட்டுறதுக்காக நீங்க திரட்டுங்க, எல்லா குர்ஆனத்தையும் ஒன்னா சேர்ந்து ஒரு குர்ஆன் பிரதியா கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டவனே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, குர்ஆன்ல என்ன விட தேர்ச்சி பெற்றவங்க ஒருத்தவங்க இருக்காங்களா? அப்படி இருந்தா நான் எனக்கு ஒட்டகத்தை எடுத்துட்டு போய் நான் பார்த்துட்டு அவங்கள வரணும்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதை கேட்டு உஸ்மான் ரலியல்லாஹு ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்ப அவங்க வந்து நீங்க மதீனாக்கு வாங்கன்னு அழைக்கும் போது மக்காவாசிகள் எல்லாம் சொல்றாங்க, நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, இல்ல இல்ல, உஸ்மான் ரலியல்லாஹு என்னை கூப்பிட்டுட்டாங்க, இப்ப நான் போகல அப்படின்னா எனக்கும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நட்புணர்வுங்கிறது வந்து ரொம்ப துண்டிக்கப்பட்டுரும், அதனால போயே அவன் சொல்லி போறாங்க. அப்புறம் தான் உஸ்மான் ரலியல்லாஹு விளக்கம் கொடுக்குறாங்க, சுபஹானல்லாஹ், யா இப்னு மஸ்ஊதே, நீங்க மதீனால இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த குர்ஆனை திரட்டக்கூடிய வேலை உங்களுக்கு தான் கொடுத்திருப்பேன். நீங்க மக்கால இருந்தீங்க, உங்களால வர முடியுமோ முடியாத உங்களோட சூழ்நிலை கருதி தான் நான் ஜைத் பின் சாபித் ரலியல்லாஹு அவர்கள் கிட்ட ஒப்படைத்தேன், நீங்களே இந்த குர்ஆனை திரட்டக்கூடிய வேலையை பாருங்கன்னு சொல்லி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்க கையில ஒப்படைக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொல்ல ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, நீங்க இப்னு மஸ்ஊத்துடைய நட்பை வந்து பற்றி பிடிச்சு கொள்ளுங்க, ஏன்னா நாளைக்கு மறுமை நாள்ல அவங்களுடைய கால்கள் உஹது மலையை விட கனமானதா இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ், உஹது மலைங்கிறது எவ்வளவு பெரிய மலை, அதை விட அவங்களுடைய பாதங்கள் மறுமை நாள்ல கனமானதா இருக்குமா. அப்ப எந்த அளவுக்கு அவங்க வந்து அதிகமான நல்ல அமல்களை செஞ்சிருப்பாங்க. சுபஹானல்லாஹ். இதுக்கப்புறம் இவங்க வஃபாத்துடைய நேரத்துல உஸ்மான் ரலியல்லாஹு வந்து பாக்குறாங்க. அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு கேக்குறாங்க, உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா, எதனாலும் சொல்லுங்க, நான் உங்களுக்கு பூர்த்தி செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி கேட்கும் போது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, எனக்கு அல்லாஹ்வுடைய பொருத்தம் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் போய் வேணா மருத்துவர் அழைச்சிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவன் தானே எனக்கு நோயை கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மேல அவங்களுடைய தவக்கல் வைக்கிறாங்க. இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு கேக்குறாங்க, அவங்க ஒரு ஏழ்மையான குடும்பம் தானே, உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு நீங்க போனதுக்கு அப்புறம் நான் பைத்துல் மால்ல இருந்து ஏதாவது பண உதவி செய்யட்டுமான்னு கேட்கும் போது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ், தேவையில்லை, நான் என் மகள்களுக்கு சூரா வாக்கியாவை கத்து கொடுத்திருக்கேன், அது மூலியமா அல்லாஹ் அவங்களுக்கு ரிசக்க தருவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ், எந்த அளவுக்கு அவங்க குர்ஆன் மேல ஒரு பற்றோட ஈடோட இருந்திருப்பாங்க பாருங்க. அவங்க வந்து மக்கால வஃபாத்தானதாகவும் சொல்லப்படுது, மதீனால வஃபாத்தானதாகவும் சொல்லப்படுது. ஆனா எங்கன்னு கன்ஃபார்மா சொல்லல. அவங்களுடைய ஜனாசாவை உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க தான் வந்து அடக்கம் செஞ்சாங்கன்னு சொல்லப்படுது. ஒரு சஹாபி வந்து ஒரு கனவை வந்து காண்றாங்க. அந்த கனவை வந்து இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் என் கனவுல வந்தாங்க. அப்ப சொன்னாங்க, இப்னு மசூதே, எனக்கு பின்னாடி நீங்க ரொம்ப சிரமங்கள் அனுபவிச்சிட்டீங்க, அதனால நீங்க என்கிட்டயே வந்துருங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு அந்த சஹாபி சொன்னோனே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கேக்குறாங்க, இது உண்மையா ரசூலுல்லாஹ் நீங்க வந்துதான் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமான்னு அந்த சஹாபி சொல்றாங்க. அப்போ நீங்க இருந்து என்னோட ஜனாசால கலந்துக்கிட்டு தான் போகணும்னு சொல்லி சொல்றாங்க இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அதே மாதிரி சொல்லி 2-3 நாளா அவங்களுக்கு நோய்வாய் ஏற்பட்டுருது. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அவங்களுடைய அந்த சம்பவங்கள் எல்லாமே நடக்குது. சுபஹானல்லாஹ், எந்த அளவுக்கு அவங்க குர்ஆன்ல ரசூலுல்லாஹ் மேல ஒரு பிரியம் வச்சிருப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு போல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் இந்த குர்ஆனோட விளக்கத்தை கொடுத்து அதன்படி மௌத் வரைக்கும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.